ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி எட்டு. நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? தாமஸ் ஒரு மருத்துவராய் பணிபுரிந்துட்டு இருந்தார். அவருடைய குடும்பம் ரொம்ப ஒன்றும் பெரிய வசதியில் இல்லாமல் இருந்ததுனால மற்றவங்க எல்லாரும் தாமஸை கிண்டல் பண்ணுவாங்க. என்னப்பா நீ பெரிய டாக்டர்னு சொல்கிற, ஆனால் உன் குடும்பத்தில் அந்தளவுக்கு ஒன்றும் பெரும் புகழுமா நீ வாழலையேன்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ தாமஸ் சொல்லுவாங்க, இந்த மாதிரியான பாதையை தான் கர்த்தர் எனக்கு கொடுத்துருக்குறாரு. நான் இப்போ போகணுன்னா பெரிய லெவலில் வேற ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்து இல்லைன்னா வேற எங்கேயாவது நான் போய் கிளினிக் வச்சு கூட நிறைய சம்பாதிக்கலாம். ஆனாலும் உள்ளூருக்குள்ளே இந்த கொஞ்சம் ரூபாய்க்காக மருத்துவர்களை யாரை போய் தேடி பார்க்க முடியும்? நம்ம மக்களுக்கு நாம தானே சேவை செய்ய முடியும் அப்படின்னு சொன்னதும் திரும்பியும் ஏளனம் பண்ணாங்க. இதுக்காக தான் உன்னை பெற்றவங்க உங்கள் அம்மா அப்பா நல்லா படித்து பெரிய ஆளாவான்னு பார்த்தா இந்த மாதிரி சீப்பான ஒரு டாக்டராக இருக்கியேன்னு சொன்னாங்க. திரும்ப தாமஸ் சொன்னாங்க, ஆமாம் நான் சீப்பு தான், ஏன்னா இந்த மாதிரி சலுகைகள்லாம் எங்கேயுமே நம்ம மக்களுக்கு கிடைக்காது. கொஞ்சம் ரூபாய்க்கு நல்ல மருந்து மாத்திரைகளை பிள்ளை அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு நல்ல சுகம் கிடைக்குதோ என்னமோ, எனக்கு மன நிம்மதி கிடைக்குது, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க, அதை குறித்து எனக்கு எந்த வித கலக்கமுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலைகளை கவனிச்சிட்டு இருந்தார். இப்படி கொஞ்ச நாட்களுக்காக இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும்போது தாமஸுடைய மனைவி கிட்டேயும் இந்த மாதிரியான நிறைய மக்கள் வந்து பேசுவாங்க. உங்கள் கணவர் வேறு எங்கேயாவது நல்ல ஒரு கிளினிக் ஆரம்பிக்க வேண்டியதானே, இந்த கிராமத்தில் இருந்துக்கிட்டு அவருக்கு என்ன அமௌண்ட் கிடச்சிட போகுது அப்படின்னு சொன்னதும் அவங்க சொன்னாங்க, ஆமாம் சரிதான், ஆனால் அவர் இந்த பாதை தான் கர்த்தர் எனக்கு அனுமதிச்சிருக்காரு, வேறு ஒரு பாதையை நான் தேர்ந்தெடுத்தா அது கர்த்தருக்கு பிரியம் இல்லாத ஒரு காரியமாக இருக்கும், அதனால் இந்த கிராமத்தில் தான் நான் பணி செய்யணும்னு சொல்லுவார், அதனால் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொன்னதும் அந்த மக்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, என்னம்மா நீ இப்படி பைத்தியக்காரித்தனமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, எல்லா விதமான ஆம்பளைங்களும் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க, நாம தான் அவங்களுக்கு எடுத்துரைச்சி வேற ஒரு நல்ல இடத்துல போய் நம்ம வாழணும், இப்படி துன்பமான பாதையிலே நீ வாழ்ந்துட்டு இருந்தா உன் பிள்ளைங்களுக்கு நீ என்ன செய்வ, நாளைக்கு உன் பிள்ளைங்களுக்குன்னு பெரிய பெரிய அமௌண்ட் வரும், படிக்கிறதுக்கு தேவையான காசு இல்லாத போது அப்போ திணறக்கூடாதுல்ல, அதைத்தான் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னதும் அவங்க மனைவி கொஞ்சம் கலங்கி போயிருந்தாங்க. அப்போது தாமஸ் உள்ள வந்ததுமே அவங்க மனைவி கேட்டாங்க, நாம ஏன் வேறொரு இடத்துல போய் கிளினிக் வைக்கக்கூடாது, இங்கே ஒன்றும் அந்தளவுக்கு நமக்கு வருமானம் இல்லைல்லன்னு சொன்னதும் தாமஸ் திரும்ப சொன்னார், துன்பம் இந்த இடத்துல அநேகமாக இருக்கும், ஆனால் நீதியின் பாதை நிமிர்ந்தே தானே நிற்கும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கை நிமிர்ந்து தான் இருக்கும். கர்த்தர் அனுமதிச்ச இந்த நீதியான பாதை தான் எனக்கு வேணும். துன்பம் இருந்தால் என்ன, மற்றவங்க கேலி கிண்டல் பேசுனா எனக்கு என்ன, கர்த்தர் அனுமதிச்ச வாழ்க்கை தான் நான் வாழணும்னு ஆசைப்படுறேன். இது ஏன் உனக்கு புரியலை? மற்றவங்க என்ன பேசினாலும் நீ அதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக இரு. இதையெல்லாம் வச்சு கர்த்தருடைய சமூகத்தில் சொல்லு, நம்மளுடைய பிள்ளைகளை கர்த்தர் பார்த்து கொள்வார், எதை குறிச்சும் நீ கலங்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதும் அவங்க மனைவியும் கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சாங்க. இப்படி நாளுக்கு நாள் அநேக மக்களுக்கு அவங்க சேவை செய்கிறத பார்த்துட்டு மற்றவங்களும் வாயை மூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ நீதி பாதை நீதியின் பாதைன்னு சொல்கிறான், சரி எப்படியோ போகட்டும்னு மற்றவங்களும் அவங்கவுங்க வேலைகளை பார்த்தாங்க. ரொம்ப ஏழை எளியவர்கள் தாமஸ் அந்த டாக்டர் இருக்கிறனால தான் எங்களால் நல்ல விதமாக மூச்சு விட முடியுது, கர்த்தர் இப்படி ஒரு டாக்டரை எங்களுக்கு குறைவான செலவில் நல்ல தரமான மருத்துவத்தை கொடுக்குறாங்க, இவங்க நல்லா இருக்கணும்னு எல்லாரும் ஆசீர்வாதத்தை கொடுத்தாங்க. அந்த ஆசீர்வாதம் இன்னமும் அவங்க வீட்டில் பெருக பெருக நல்ல விதமான மாற்றங்களை உண்டாக்கிச்சு. அப்போந்தான் அந்த கிராமத்தினர் நினச்சாங்களாம், ஓ இதுதான் நீதியின் பாதையா, இப்போ தலை நிமிர்ந்து நிற்கிறாங்களே எல்லாரும்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்களாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? எப்பொழுதுமே கர்த்தர் நியமித்த அந்த நீதியின் பாதையை நம்ம தேர்ந்தெடுத்தோன்னா அதில் ஜீவன் இருக்கும். அதே நிமிஷத்தில் அந்த பாதையில் நமக்கு மரணம் ஏற்படாது. வேறு எந்த துன்பமும் கலக்கங்களும் வந்தாலும் கூட கர்த்தர் அதை பார்த்து கொள்வார்னு நம்ம உதறி தள்ளும்போது அந்த துன்பம் கூட நம்மளை மேற்கொள்ள முடியாதபடிக்கு அதே நகர்ந்து போயிடும். இப்படி நாம் கர்த்தருக்குள்ள நீதியின் பாதையில் வாழும்போது நம்ம நிமிர்ந்து நிற்க முடியுமே தவிர தலை குனியறதுக்கு அவசியம் இருக்காது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.